anusya தொடர்கிறது. ஐந்தாவது டேக்கில் இருவரும் சிறப்பாக நடித்து முடித்தவுடன் டைரக்டர் பாராட்டினார். படப்பிடிப்பில் ஸ்ரீகர் அனுஷியாவுக்கு முத்தம் கொடுத்த விஷயம் ஸ்டூடியோவை தாண்டி பரவியிருந்தது. இரண்டு நாட்கள் கழித்து anusya ஆர்கே பங்கேற்கும் படப்பிடிப்பு அதே ஸ்டுடியோவில் நடந்தது. அந்த சம்பவம் ஆர்கே காதுகளை எட்டி இருந்தாலும் அவளிடம் அது பற்றி கேட்கவில்லை. தெரிந்தது போல் காட்டிக்கொள்ளவும் இல்லை. மதியம் இருவரும் சேர்ந்து உணவருந்தி முடித்த பின் anusya மெதுவாக ஆரம்பித்தாள். சார், பிரேமபந்தம் ஷூட்டிங்கில் நாயுடு சார் பையன் க்ளோஸ்அப் ஷாட்டில் உணர்ச்சி வசப்பட்டு முத்தம் கொடுத்துட்டான். ஆர்கே அவளை பார்த்து புன்னகையுடன், ம் கேள்விப்பட்டேன் anusya, நீ ஓங்கி அறைந்ததும் கேள்விப்பட்டேன். எனக்கு அந்த வாரம் முழுவதும் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க சார். நாயுடு ரொம்ப நல்ல மனுஷன், அதனால தான் நானும் அமைதியாக இருந்துட்டேன். அவர் மகனும் நல்லா படிக்கிற பையன்தான். அவனுக்கு நம்ம இண்டஸ்ட்ரி பற்றி அவ்வளவா தெரியல. அந்த சம்பவத்துக்கு பிறகு வேற எந்த பிரச்சனையும் இல்லைல்ல? இல்லை சார், எதுவும் இல்லை. எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் உடனே தயங்காமல் என்கிட்ட சொல்லு, நான் பார்த்துக்குவேன். ரொம்ப நன்றிங்க சார். இந்திரஜித் அனுஷாவை பார்ப்பதற்காக ஸ்டூடியோவிற்கு வந்தான். தளத்தின் கதவருகில் நின்றிருந்த காவலரிடம் அனுஷாவை பார்க்கணும். ஆர்கே சார் ஷூட்டிங் நடக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க சார், அவரோட பெர்மிஷன் இருந்தால் மட்டும்தான் உள்ளே அனுமதிக்க முடியும். இந்திரஜித் கோபமாக, உங்களுக்கு நான் யாருன்னு தெரியுதா? உங்களை தெரியாமலையா இந்திரஜித் சார்? சரி, ஷூட்டிங் எப்போ முடியும்? தெரியலையே சார். நான் அவசரமாக பார்க்கணுமே. மேனேஜர்கிட்ட பேசுகிறீங்களா? ம், வர சொல்லுங்க. காவலர் இன்டர்காமில் தொடர்பு கொண்டு விஷயத்தை தெரிவித்தவுடன் சிறிது நேரத்தில் மேனேஜர் வாசலுக்கு வந்தார். வணக்கம் இந்திரஜித் சார், முதலில் நீங்கள் ஆர்கே சாரை பாருங்க. அவர்கிட்ட anusya மேடம் கூட பேசுகிறதுக்கு அனுமதி கேளுங்க. அதுதான் ஆர்கே சார் ஷூட்டிங் நடைமுறை. சரி, அவரை பார்க்கிறேன். மேனேஜர் உள்ளே சென்று ஆர்கேயிடம் பேசிவிட்டு வாசலுக்கு வந்தான். ஆர்கே சார் உள்ளே வர சொன்னாங்க, வாங்க. இந்திரஜித் உள்ளே நுழைந்து பார்வையிட்டான். anusya இந்திரஜித்தை பார்த்தவுடன் எழுந்து நின்றாள். அவள் அருகில் உட்கார்ந்திருந்த ஆர்கே இந்திரஜித்தை பார்த்து, வணக்கம், வாங்க மிஸ்டர் இந்திரஜித். வணக்கம் சார், உட்காருங்கள். இந்திரஜித் உட்கார்ந்து அனுஷியாவை பார்த்தான். அவள் ஆர்கே முன்னால் இவனிடம் என்ன பேசுவது என்று தெரியாமல் மௌனமாக இருந்தாள். என்ன சாப்பிட்றீங்க இந்திரஜித்? பரவாயில்ல சார், anusya கூட கொஞ்சம் தனியாக பேசணும். ஷூட்டிங் இன்னும் முடியல, ரொம்ப அவசரமா? ஆமாங்க சார். ஆர்கே டைரக்டரை அழைத்து பேசிவிட்டு அனுஷியாவிடம் திரும்பி, மீதி எடுக்க வேண்டிய காட்சிகளை நாளைக்கு காலையில் பார்த்துக்கலாம், நீ கிளம்பு. anusya தயக்கத்துடன் எழுந்து, சாரி சார். பரவாயில்ல, ரெண்டு பேரும் டைரக்டர்கிட்ட சொல்லிட்டு போங்க.
இருவரும் டைரக்டரிடம் கூறிவிட்டு காரில் கிளம்பினர். கார் கோவளம் கடற்கரையை நோக்கி பறந்து கொண்டிருந்தது. இந்திரஜித் கடற்கரை சாலையிலிருந்து விலகி ஒரு மரத்தடியில் காரை நிறுத்திவிட்டு மௌனமாக இருந்தான். anusya அவன் கைகளை பிடித்து, எதுக்கு இப்படி பாதி ஷூட்டிங்கை நிறுத்தி என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க? இதனால் நம்ம ரெண்டு பேருக்குமே கெட்ட பேர் தான். ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரை பற்றி பத்திரிகைகளை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இண்டஸ்ட்ரி முழுக்க கன்ஃபார்ம் ஆகிடும். இந்திரஜித் அவள் கைகளை விலக்கிவிட்டு, என்ன நான் உன்னை கேள்வி கேட்குறக்கு முன்னாடி முந்திக்கிட்டு என்ன கேள்வி கேட்குறியா? ஏன் இப்படி பேசுகிறீங்க? நான் அந்த மாதிரி யோசிக்கவே இல்லை. ஷூட்டிங்கை பாதியில் நிறுத்துறது தப்புன்னு சொல்ல வரேன். உங்களோட ஷூட்டிங்கில் இப்படி நடந்தால் உங்களுக்கு கோபம் வராதா? இந்திரஜித் கார் கதவை திறந்து வெளியில் வந்து, என்ன நடந்தாலும் நான் உன்னை எதுவுமே கேட்கக்கூடாது, அப்படித்தானே? பிரேமபந்தம் ஷூட்டிங்கில் நடந்த விஷயத்தை ஞாயிற்றுக்கிழமை நம்ம சந்திக்கும் போது விளக்கமாக சொல்லலான்னு நான் இருந்தேன். ஏன் நடந்த அன்னைக்கு ராத்திரி ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாமே? என்னங்க ஃபோனில் எப்படி பேசுகிற வித விஷயமா அது? உங்கள் வீட்டில் அம்மா அப்பா இருப்பாங்க, எங்கள் அம்மா ஃபோனுக்கு பக்கத்துலேயே தான் இருப்பாங்க. எப்படி நான் பேச முடியும் இதை பற்றி? இந்திரஜித் நீண்ட மௌனத்திற்கு பிறகு தலையசைத்து கொண்டே, இப்படி நடந்துருச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் நீ என்கிட்ட கேட்டிருக்கணும். கேட்ட பிறகு தான் நீ எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்திருக்கணும். நாயுடு சார், டைரக்டர் ஸ்ரீகர் மூணு பேரும் நடந்த விஷயத்துக்கு மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டாங்க. அதனால் நான் அடுத்த ஷூட்டிங் போகலாமேன்னு சொல்லிட்டேன். நீங்களும் அதைத்தானே சொல்லியிருப்பீங்க? இல்லை, உன்னை அந்த படத்தில் நடிக்க வேண்டான்னு சொல்லியிருப்பேன். அனுஷியாவிற்கு கண்கள் கலங்கியது. படத்தை பாதியில் நிறுத்துனா இண்டஸ்ட்ரியில் என்னென்ன பேச்சு அடிபடுன்னு உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் மனசில் வேற எதையோ நினைக்கிறீங்க. எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லிருங்க. இந்திரஜித் அவளை நேருக்கு நேர் பார்த்து, நம்ம கல்யாணத்துக்கு பிறகும் நீ நடிப்பியா? நீங்கள் சொன்னால் நடிக்கிறேன், இல்லாட்டி விட்டுருவேன். கையில் வச்சிருக்கிற படங்களோட நடிக்கிறத நிறுத்திடு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம். anusya மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். என்னங்க திடீர்னு இப்போ நிறுத்த சொல்கிறீங்க? நான் தென்னிந்தியாவிலேயே டாப் ஹீரோயினாக இருக்கேன். ஆர்கே சாரோட அடுத்த ஐந்து படங்களுக்கு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு வச்சுருக்கேன். ஐந்து படத்துக்கு ஏன் கையெழுத்து போடுற? ஆர்கே எப்போ உன் கூட தான் நடிப்பாரா? அதெல்லாம் அம்மா தானே பார்த்துக்கிறாங்க. அவங்க சொல்கிற இடத்துல கையெழுத்து போடுறேன். நடிப்புனா என்னன்னே தெரியாமல் வந்த என்னைய அறிமுகப்படுத்தி தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததே ஆர்கே சார் தான். இந்திரஜித் வானத்தை நோக்கி பெருமூச்சு விட்டு, சரி நம்ம கல்யாணத்தை பற்றி என்ன முடிவெடுக்க போகிற? anusya அவன் கண்களை பார்த்தாள். கோபத்திலும் வெறுப்பிலும் இருப்பது தெளிவாக தெரிந்தது. ஞாயிற்றுக்கிழமை சொல்கிறேன். ஓகே, கிளம்பலாம். காரில் செல்லும்போது அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டாள். வடபழனி வரும் வரை இருவரும் பேசியே கொள்ளவில்லை.